ஐயா வணக்கம்.
ம்.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது இப்போ காலம்.
ம். ம்.
இது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட சூழல் எப்படி இருந்துச்சு?
ம். ம். இதுலேயும் மோசமாக இருந்துச்சு.
ம்.
இதுலேயும் மோசம். இப்போ தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இங்கிட்டு தான் கொஞ்சம் காலம் நல்லா இருக்குது.
ஆ.
அதுக்கு மொதல் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு.
மோசமாக இருந்துச்சுன்னா இங்கிட்டலாம் எந்த வெள்ளாமையும் நம்ம போடலைங்களா?
இல்லை, எந்த எந்த வெள்ளமும் இல்லை.
குளங்கள்லாம் மழை மாதிரியெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மழை வந்து கம்மி தான்.
கம்மி தான் முன்னாடிலாம்.
கம்மி. குடிக்கிறளவு தண்ணி இருக்காது.
ஆ.
இந்த அப்போ அந்த நாள்.
இப்போ சரி.
ம். ஆடு மாடு குடிக்க தண்ணிக்கு போது பிடிக்க நிற்கச்சி சாய்க்கு இல்லை.
ம்.
இந்த மாதம் ஒன்று ஒன்று இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த முப்பது வருஷத்துக்கு அடுத்து தான் கேணி கட்ட, கேணி வந்ததுக்கப்புறம் தான் வேளாண்மை நல்லா செழிப்பாக ஆச்சு.
கேணி கட்டு. ஆ ஆ எல்லாமே சரி சரி சரி.
செழிப்பானோடனே இப்போ மீண்டும் வே வே தண்ணியோட நீர்மட்டம் கொஞ்சம் க கம்மியாக இருக்கா, கூடியிருக்கா?
இப்போ வந்து நீர் மட்டம் கீழே தான் இருக்குது.
கீழே தான் போயிருக்கு.
கீழே, ஏன்னா அடிக்கடி நாளுக்கு நாள் போகுது.
ம்.
அதனால நீர் மட்டம் கீழே போயிடுச்சு.
கீழே போயிடுச்சு. மழை மாதிரியும் இப்போ எப்படி?
இல்லை, மழை மாதிரி வந்து அப்போ வேண்ட மாதிரி இப்போ இல்லை. மழை மாதிரி
ஆ, அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த மழை மாதிரி இப்போ இல்லை.
ம் இப்போ இல்லை.
ஆ, சரி. இப்போ இப்போ மக்களோட இப்போ நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க, நீங்கள் வந்த வளர்ந்த விதம் எப்படி இருக்குது?
ம். ம்.
இப்போ இப்போ வர மக்கள் எங்களை மாட்ட ஜென்ரேஷன் பையங்க.
அன்னைக்கு வந்து சூழ்நிலை ம மக்கள் வந்து ரொம்ப வறட்சியான இடம், கஷ்டமாக இருக்குது.
ஆ. ம். ம்.
இப்போ அப்போ இருந்து இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அளவு பரவாயில்ல.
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 இப்போ எல்லாத்துக்கும் உணவு எல்லாமே கிடைக்கிது.
ஆ எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் கிடைக்கும். அன்னைக்கு கேப்பை, சோளம், கம்பு, நெல் சோறு பார்க்க முடியாது.
ஆ. நெல் சோறு பார்க்கறது கஷ்டம்.
பார்க்க கஷ்டம்.
ஆ.
அன்னைக்கு வந்து சூழ்நிலைக்கு நெல் சோறு முப்பது வருஷத்துக்கு அங்கிட்டு நெல் சோறு வந்து கஷ்டம்.
ம்.
இப்போ ஒரு நாலு முறை கிடைக்கும்.
ம். மக்களோட ஆரோக்கியம்
ஆரோக்கியம் வந்து மொதல் மாதிரி இல்லை. இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு அளவு பரவாயில்ல.
பரவாயில்ல. மக்கள்லாம் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
நல்லா இருக்காங்க ஆரோக்கியம்.
சரிங்க. உங்களுக்கு என்னென்ன வெள்ளாமைலாம் நமக்கு காடு இருக்குங்களா?
ம்.
என்ன போட்டிருக்கீங்க?
கத்திரி, மிளகா, நெல்லுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ. ம்.
இந்த மானாவாரி.
ம்.
கத்திரி, மிளகா, தக்காளி, பீன்ஸு, இது ம்.
தக்காளி. ஆ. பீன்ஸா? பீன்ஸ் நம்ம மண்ணுக்கு வருது.
ஆ இது
சரி சரி சரி. அந்த பச்சை கலர் பீன்ஸுங்களா?
அதுவும் வரும், இந்த வெள்ளையும் வரும்.
கொடி பீன்ஸா இல்லை
கொடி பீன்ஸு பந்தை பொத்து ஏற்றி அந்த மாதிரி கொடி பீன்ஸு. இந்த பச்சை பீன்ஸு சும்மா காட்டில் ஊனி விடுறது.
ஊனி விடுறது.
ம்.
இப்போ நீங்கள் உங்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சாணி, குப்பை, இலத்தழை போட்டு உருவாக்கி வந்துருப்பீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ ஃபுல்லாமே ரசாயன உரம், பூச்சி மருந்து.
ரசாயன உரம், ஆ பூச்சி மருந்து.
ஆ, அப்போவுக்கு அந்த காய்கறியோட தரத்துக்கும் இப்போ காய்கறி தரம் எப்படி மாறுபட்டிருக்கா, இல்லை அது ஓகே தான்?
ம். அப்போ இருந்தால் வந்து ஒரு காய்கறி ருசி இப்போ இருக்காது.
ஆ. ருசி இருக்காது மக்களே.
ருசி இருக்காதுனாக்கா இந்த உரம், ரசாயன உரம் வந்து அன்றைக்கி போட்டு இன்னைக்கு பூரா கெமிக்கல் கலந்து போட்டு கெமிக்கல் போட்டதுனால அப்படி மக்களுக்கு வந்து பாதிப்பு.
ஆ. ஆ. ம். இப்போ ஃபுல்லாக கெமிக்கல். ஆ. பாதிப்பு தான்.
ருசியும் இல்லை, ஆரோக்கியமும் இல்லை.
ஆரோக்கியம்
உங்க பேருங்க? வயசுங்க?
வயசு நாற்பது ஐம்பத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் அப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் இப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் ஆரோக்கியமும் சரி ருசியும் சரி கீழே தான் போயிருக்கு.
ஆ
குறைஞ்சிருக்கு.
ஆ
ஆ.
அன்றைக்கி இருந்த அந்த கேப்பை, வரகு, சோளம், கம்பு இது சாப்பிட்ட மாதிரி இப்போ வந்து நெல் சோறு சாப்பிட்டு மக்கள் வந்து விஷாதி தான் உண்டுங்கிறது எதுவுமே முன்னேற்றத்துக்கு இல்லை.
ஆ. ம். ம்.
இல்லை, அன்றைக்கி வந்து இந்த டாக்டரு இப்போ கொண்டு போய் இல்லை,
இல்லை. இல்லை. ஆ.
யாருக்கும் மக்களுக்கு வந்து இந்த பாதிப்பு இல்லை.
இல்லை.
இப்போ வந்து இந்த நெல் சோறு சாப்பிட்ட பின்னாடி தான் மக்களுக்கு சர்க்கரை, சுகரு, ப்ரெஷரு இது வருது.
ஆ. சுகரு. ம்.
இந்த மாதிரி பழக்கம் மொதல் இல்லை.
இல்லை.
இல்லை, அப்போ வந்து நல்லா தான் இருந்துச்சு மொதல்.
திடமாக தான் இருந்திருக்காங்க மக்கள்.
அன்னைக்கு இருபது வயசுல இருந்த அந்த சத்து இன்னைக்கு இருபது வயசு உள்ள பையன்கிட்ட ரொம்பவே குறைவு, பாதிக்கு பாதி குறைவு.
ஆ ரொம்ப குறைவு குறைவு.
இன்னொரு விஷயம், அந்த காலகட்டத்தில் மேக்சிமம் வந்து மானாவாரியாக தானே விவசாயம் பண்ணியிருப்பாங்க.
ம் ஆ மானாவாரி தான். மழை நல்லா பெஞ்சிச்சு, மானாவாரி தான் பூரா.
அடுத்த கேள்வி என்னென்னா, மானாவாரியாக பண்ணும்போதே எல்லாத்துக்கும் சாப்பாடு போய் சேர்ந்துருக்கும்ல.
ஆ சாப்பாடு செஞ்சுக்கோங்க.
ஆனால் இந்த காலத்துக்கிட்ட இது வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, எப்படியோ போர் போட்டு எடுத்துக்காங்க, வெள்ளாமல் பண்ணுறாங்க.
ம் தண்ணி இருக்குது. ஆ அதான். ஆ எல்லாம் போட்டாத்தானும் மக்களுக்கு பாதிப்பு.
ஆ. இப்படி வெள்ளாமை போட்டுமே ஏன் எல்லா பேத்துக்கும் போய் சேருதுங்களா?
ஆ ஏன்னாக்கா அன்னைக்கு வந்து பல தானியம் சாப்பிட்டது.
ஆ. ம்.
இன்றைக்கி எதை எடுத்தாலும் நெல் சோறு தான், அதை தவிர இல்லை.
அந்த நெல்லை வச்சு தான் எல்லா பலா பலகாரம் பதார்த்தம் சாப்பாடு எல்லாமே நெல்லை வச்சு தான்.
ஆ பலா ஆ ச எல்லாம். ம் அன்னைக்கு உள்ள விவசாயம் இப்போ இல்லை.
விவசாயம் இல்லை, குறைஞ்சிருச்சு.
இல்லை, அன்னைக்கு உள்ள விவசாயம் இப்போ இல்லை, குறைஞ்சிருச்சு.
இன்னொரு ஒரு விஷயம், அன்னைக்கு வானம் பார்த்த பூமியா இருக்கும்போது மழை நீரோட அந்த சத்து அப்படிங்கிறது கொஞ்சம் நெல் வந்தாலும் கொஞ்சம் தானியங்கள் வந்தாலும் சத்து அதிகம்.
ஆ சக்தி அதிகம்.
இன்னைக்கு நம்ம பொழுதன்னைக்கு தண்ணியை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த மழை நீருக்கு உண்டான சத்தம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு உள்ள அந்த விவசாயத்துக்கு கொடுக்க முடியல.
ம் ஆமாம், இல்லை, கொடுக்க முடியல.
அதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம், இப்போ வந்து முதல்ல வந்து சுத்தமான தண்ணி இது தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்.
ம் அன்னைக்கு ம் ம் அன்னைக்கு ஆமாம்.
எப்படின்னா இப்போ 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 காலத்தில் சுத்தமான தண்ணி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆ
ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த டவுன்லாம் போயிட்டா சுத்தமான காற்றை தேடி அலையிறோம், தூசியும் இந்த புகையும் சுத்தம்.
ஆமாம், கரெக்டு. ஆ ஆமாம். ஆ
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நிழலை தேடி அலையிற மாட்டாயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு நிலைக்கு எங்கடா நிழல் இருக்கும் அப்படின்னு நிலைமைங்க இருக்கு.
நிழல் ஆ இன்றைக்கி நிலைமைக்கு நிழல் தான். ஆ அப்படின்னு. ஆமாம்.
இலவசமாக இயற்கையாக கொடுத்தது எல்லாமே எங்கே போச்சு?
ம் அது எங்கே போச்சு எல்லாம் இப்போ போக வறட்சியாக போக போக அப்படி தான் அந்த அடிப்படை.
ஆ. இதெல்லாம் அடிப்படை விஷயம். தண்ணி, காற்று, ஒரு இருப்பிடம்லாம் அவசியம்.
ஆ ஆமாம். ம்
இப்போ இந்த அவசியமானதெல்லாம் ஒரு சு குறிப்பிட்ட இடத்துல கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது இப்போ.
கிடைக்கிறதுக்கு காசு கொடுக்க மாட்டேங்குது, வாங்க
ம் காசு கொடுத்து வாங்குறது.
இப்போ உங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுன்னு சொல்கிறாங்க
மாட்டேன்.
ம் ம்
சொல்கிறீங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசு அப்போ இருக்கும்போது இருந்த வளமும் வளமையும் இன்னைக்கு இருக்குங்களாங்கய்யா?
குறவு தான் இன்றைக்கி, குறவு.
குறைஞ்சிருக்கு.
ஏன்னா மழை இல்லாதனால குறவு.
ம்.
ம்.
ம் மலையில் செழிப்பு, அந்த காடுகள் செழிப்பு கம்மி கம்மி.
காடுகள் அந்த வளமையான ஒரு கம்மி.
அன்றைக்கி வந்து கிணறு மேலே ஊற்றுத்தேன் தண்ணி.
ஏன்னா நீ
ம்.
இன்றைக்கி நானூறு அடி ஐநூறு அடி போட்டோம்னா நீர் மட்டும் கீழே போயிடுச்சு.
ம்.
ஆ.
மரம் மட்டைக்கு நீர் வசதி இல்லை
ம்.
இல்லை
இல்லை. நம்ம இப்போ தான் இருந்தால் தண்ணி விட்டால் தான் அதுக்கு நீர்.
ஐயா, இது
இறைக்காய் மழை மே மழை பெஞ்சுனாக்கத்தான் அது பூமிக்கு சத்து உண்டு.
ம்.
சத்து உண்டு.
அது ஒன்று. அதே மாட்டம் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருந்தப்ப இந்த காட்டுக்குள்ளெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு சாப்பிட்ட பழங்கள், கனிகள், காய்கறிகளோட அந்த கணக்குக்கும் இன்றைக்கும் அதெல்லாம் கிடைக்குதுங்களா? இன்றைக்கெல்லாம் பார்க்க முடியுதுங்களா?
அன்றைக்கி வந்த ஒரு காய்கனி ப பழம் சில வந்து அன்றைக்கி இருக்கிற ருசி இன்னைக்கு இருக்காது.
ஆஹா, அந்த காய்கனிகளே இன்னைக்கு இருக்குங்களா? கிடைக்குதுங்களா?
இல்லை இல்லை
கிடைக்கிறது இல்ல.
ஏன்னா நொங்கு மரம்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க.
இல்லை. ஆ இல்லை, த தலசாயுது.
இப்போ ஏகப்பட்ட நொங்கு மரமே தலை சாயுது, தலை சாயுது.
இப்போ அப்படி எதுவும் ஒரு பழம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது?
இழந்த பழம்.
அதாவது இருபத்தஞ்சி வயசுல நான் இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன், இப்போலாம் அதெல்லாம் கண்ணிலேயே பார்க்க முடியல, கிடைக்கிறது இல்லை.
அன்றைக்கி வந்து பனம் பழம் இப்போ ஆடு மாடு மேய்ச்சும் மாடு அந்த மேய்க்கும்போது பனம் பழங்க சாப்பிடுவாங்க.
ஆ.
ம்.
அன்றைக்கி பா சாப்பிட்டான்னா அது பனம் பழம் பசி அடங்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
ம்.
இன்றைக்கி எவன் பனம் பழத்தை தொடுறேன்?
ம்.
ம்.
யாரும் தொடுறது மரமும் இல்லை.
இல்லைப்பா.
மரம்
இப்போ நம்ம ஊரில் வந்து அதிகபட்சம் நீங்கள் எந்த மாதிரியான பழங்கள்லாம், காய்கறிகள்லாம், இந்த ஈச்சங்காய் இது மட்டும்லாம் சாப்பிட்ருப்பீங்களா? இது மட்டும் என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க?
ம் அன்னைக்கு உள்ள இதுக்கு வந்து அன்னைக்கு உள்ள பழ பழம் எல்லாம் இன்னைக்கு இல்லை.
ஆஹா, இப்போ உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறது என்னென்ன அப்படின்றத சொல்ல முடியுமா? இப்போ வந்து நிறைய இலந்த பழம் சாப்பிட்ருக்கேன், இலந்த பழம் சாப்பிட்ருக்கேன், இப்படி வந்து அது என்னது இன்னொன்று
ம்
சூதப்பழமா?
சிவப்பு கலரில் இருக்கும்ல, அந்த மாட்டம் நீங்கள் சொல்கிற
மாதாம்பழம்.
காட்டு பழமா?
விஷயங்கள் அன்னைக்கு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கெல்லாம் அதில் கண்ணெலாம் கூட பா கிடைக்க
ஆமாம், அன்னைக்கு
கிடைக்க மாட்டேங்குது.
மாட்டேங்குது அப்படின்ற மாட்டோம்.
சாப்பிட்ட பழம் வகை இன்னைக்கு இல்லை
இல்லை.
இல்லை, அதெல்லாம் ஞாபகம் இருக்குங்களா?
இல்லை.
பேர்லாம் தெரியுங்களா?
ம் சரி.
சொல்லுங்கள் கொஞ்சம், எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரவா பழம் அன்னைக்கு ரவா பழம், கடிக்காய் பழம்,
ம்.
கடுக்காய் பழம்.
கடிக்காய் பழம், கிள அந்த கருப்பாக இருக்கும் ஒரு பழம் மலையில் நம்ம மலையில் கிடக்கும் கடிக்காய் பழம்,
கடுக்காய் பழம்னா அது கடுக்காய் பழம்னே அதுக்கு பேர். இந்த இது அது இன்னைக்கு காலைல சாப்பிட்டோமே, அது பேர் என்னடா?
அது இதுண்ணே கிளாக்காய்.
கிலாக்காய்.
கிளாக்காய் தான் கடுக்காயின்னு சொல்கிறீங்களா? இல்லை
இல்லை, அது அது கிலாக்காயும் ஒன்று, கடிக்காய் பழம் காய் மாதிரி உருண்டையாக இருக்கும்.
கடுக்கா வேற. அப்போ எங்களுக்கு அந்த கடுக்காய்னா என்னன்னே தெரியலை.
சுண்டைக்காய் சுண்டைக்காய் சைஸில் இருக்கும்.
ஆ, அது சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஆ, பழு பழமா இருக்குமா?
கரையன்னு கிடக்கும், பழமாக இருக்கும் பழமாக இருக்கும்.
ஆ, சரி சரி சரி.
அப்போ எங்கள் ஜென்ரேஷனுக்கு அது என்னன்னே தெரியலை. நாங்கள் கண்ணில் கூட இன்ன வரையும் பார்த்ததில்ல.
சரி, அன்றைக்கி அன்னைக்கு உள்ளதுக்கு இன்னைக்கு தெரியல.
இல்லை, அந்த மரம் இருக்கானே தெரியல.
இல்லை, மலை இருக்குது, மரம் இருக்குது, செடி பொதே அப்படி மண்டி கிடக்கும்.
இதுக்கு.
நம்ம இந்த மலையில் கிடக்கும்,
ம்.
ஆ ஆ,
பள்ளிக்கூடத்துக்கு மேலே கிடக்கும். இப்போ அது யாரும் விரும்பி சாப்பிட்றது இல்லை மக்கள்.
ஆனால் இருக்கு.
இருக்குது, செடி இருக்குது.
Okay okay.
எங்களுக்கு தெரியாமல் இருக்காது.
ம்
வேற என்னங்கய்யா கிழங்கு வகைகள், பழங்கள் வேற எதுவும் வித்தியாசமெல்லாம் இந்த ஊரில் இருந்திருக்குங்களா?
அப்படி கிழங்கு அப்படி
அந்த அஞ்சு இலை மாட்டம்லாம் இருக்கும்ல, சிவப்பு கலரில் அந்த நெளிஞ்சு நெளிஞ்சு அது ஒரு மாட்டம் ஒரு சீசனில் மட்டும் பூக்கும்ல, கை விரல் மாட்டம் அஞ்சு இலை இருக்கும், அப்படி இப்படி ஒரு பூ பூக்கும்ல,
அப்படி வந்து இங்கே இல்லை.
கீழே ஒரு கலராகவும் மேலே சிவப்பு கலராகவும் இருக்கும், கீழே ஒயிட்டாக என்னமோ
இந்த இப்படி வந்து இந்த இது இல்லை.
அது கிழங்கு கீழே நல்லா இருக்கும்பாங்க.
ம்
நான் இந்த ஊரில் பார்த்துருக்கேன் அந்த பூவை ஒரு இருபது வருஷம் முன்னாடி.
ஆ இப்போ இருக்கா கிடைக்காது.
பட் இப்போ
இன்றைக்கி இருந்த இது இன்றைக்கி இல்லை.
அன்னைக்கு இருக்க உள்ள உங்க வாழ்க்கைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த லைஃபுக்கும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இன்றைக்கி உள்ள மாதிரி இன்றைக்கி இல்லைன்னு காலங்கள் இல்லை.
இல்ல, நிறைய விஷயத்த இழந்துட்டோம்.
ஆ.
இழந்துட்டோம்.
நீங்கள் பொழுதுபோக்குக்கு என்ன செஞ்சீங்க எங்களை மாட்ட வயசில், ஒரு இருபத்தஞ்சி வயசுலலாம்?
அன்றைக்கி வேலைக்கு போகிறது, ஆடு மாடு மேய்க்கிறது எப்படிங்க.
ஆ. மற்றபடி?
வேலைக்கு போறதுதான் பொழுதுபோக்கேவா?
ஆ.
ம். அன்றைக்கி சாப்பாட்டுக்கு ரொம்ப அன்றைக்கி அந்த நேரம் ரொம்ப முடங்கிட்டோம்.
காலையில் எழுந்துச்சி வேலைக்கு. ஆ.
வேலைக்கு போகிறது, காட்டுக்கு வேலைக்கு போனாங்க. இப்போ இவ்வளோ தோப்புக்குள்ளே தான் நாங்கள் வேலைக்கு வருவோம். பெரும்பாலும் வேலைக்கு வருவோம்.
ஆ.
ம்.
அன்றைக்கி வேலை வந்து அஞ்சு ரூபா சம்பளம், வெறும் அஞ்சு ரூபா.
ம்.
வெறும் அஞ்சு ரூபா.
என்ன பண்ணிட்டீங்க இந்த தோப்புக்குள்ளலாம்?
இதுக்கு வந்து கத்திரி, மிளகா விவசாயம் பண்ணுவது. ஒரு பெரிய ஒரு தொழில்.
ஆ.
தாய்மை அவங்க அப்பா ஒரு தொழில். இங்கே தான் நாங்கள் வேலை வைப்போம், பார்ப்போம்.
ஆ. ஆ.
அன்றைக்கி அந்த அஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவருக்கு.
ம்.
காசு கிடைக்காது அன்றைக்கி.
ம்.
அன்றைக்கி காசு
விலைவாசி எல்லாமே கம்மி தான்.
ஆமா, நம்ம எனக்கு விவரம் தெரிஞ்சே ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வச்சு காலம் ஓட்டின இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
விலை கம்மி. ஆ ஆமாம்.
அதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம்.
ம்.
ஆ. ஆனால் அந்த அஞ்சு ரூபா சம்பாதிச்சுமே நீங்கள் நல்லா சந்தோஷமாக தானே?
அன்றைக்கி அஞ்சு ரூபா ச அஞ்சு ரூபா சம்பாசமாக ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாசமாக இருக்கும்.
ஆ.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க உங்க நேரத்தை கொடுத்ததுக்கு.
ஆட்டோ இருக்குங்க.
இன்னும்.